ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்னும் நீ நேசிக்கும் உறவை எத்தனை நாட்கள் தான் உன் மனதிற்குள்ளேயே வைத்து பூட்டி வைத்திருக்க போகின்றாய்? பூட்டி வைத்திருக்கும் அந்த நபரை வெளியில் கொண்டு வா தங்கமே. உன் மனதில் உள்ளதை வெளியே சொன்னால்தானே அனைவருக்கும் தெரியும். நீ மனதில் உள்ளதை அவரிடமே சொல்லாமல் என்னுடைய வாழ்க்கை எப்படி மாறும், எப்போது மாறும், நான் எப்பொழுது அவருடன் சந்தோஷமாக இருப்பேன் என்று வேண்டி எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. முதலில் உன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசு தங்கமே. வெளிப்படையாக சொன்னால்தான் அனைவருக்கும் அது புரியும். நீ நேசிக்கும் உறவை மனதால் மட்டும் நேசித்தால் போதாது. அந்த உறவிடம் உன்னுடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதை முதலில் வெளிப்படையாக கூற வேண்டும். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் மோதி பார்த்து விடலாம் என்று ஒரு படி இறங்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நடப்பது நினைக்க நினைப்பது நிச்சயம் நடக்கும். உன் மனதிற்குள் இருக்கும் உறவினை நான் வெளியில் கொண்டு வரத்தான் போகின்றேன். உங்கள் இருவரையும் ஒன்றாக சேர்த்து வைத்து அழகு பார்க்கத்தான் போகின்றேன். அதற்கான மன தைரியம் உனக்கும் கொஞ்சம் வர வேண்டும். அதனால்தான் நான் உன்னிடம் இவ்வாறு கூறுகின்றேன். எப்பொழுதும் பயந்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை வாழ முடியாது. எதிர்த்து நிற்க வேண்டும், தைரியம் இருக்க வேண்டும். உனக்கு அனைத்து விஷயத்திலும் தைரியம் இருக்கின்றது. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீ மிகவும் பயந்த ஆளாக இருக்கின்றாய். பயத்தை விடு தங்கமே, உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். நீ யாருடன் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அவருடன் உன்னை நான் சேர்த்து வைப்பேன். நீ உன் மனதில் பூட்டி வைத்திருக்கும் ரகசியங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக வெளியில் கொண்டு வர வைப்பேன். உன்னுடைய உற்றார் உறவினர் அனைவரும் உன்னை பார்த்து பாராட்டும் வண்ணம் உன் வாழ்க்கையில் நீ உயரத்தான் போகின்றாய். அந்த உறவை நினைத்து கவலைப்படாதே. அந்த உறவு நிச்சயமாக உன் மனம் கோணாமல் உன் மனதில் இருக்கும் உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளும். நீங்கள் இருவரும் இந்த உலக வாழ்க்கையில் ஒன்றாக வாழப் போகின்றீர்கள். உன்னுடைய குடும்பத்தாரும் உன்னுடைய சொந்தங்களும் நட்புகளும் நீங்கள் இருவரும் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து சந்தோஷப்பட போகின்றார்கள். யாரும் உங்களை வேண்டாம் என்றோ நீங்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்றோ ஆசைப்படவில்லை. அனைவரும் ஒன்றாக இணைந்துதான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். தீராத மனக்கவலையில் இருந்த நீ இனிமேல் சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறப் போகின்றது. வலிகளை அனுபவித்த உன் வாழ்க்கை இனி வசந்தமாக போகின்றது. கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்த நீ இனி சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். அனைத்தும் நல்லதாகவே இனிமேல் உனக்கு நடக்கும் தங்கமே. உன் மனதில் உள்ள பூட்டி வைத்திருக்கும் நபரின் பெயர் நிச்சயமாக எஸ்ஸில் தான் தொடங்கும். அந்த எழுத்தில் தொடங்குபவரே உனக்கு உண்மையாக இருக்கிறார் என்று அர்த்தம். உனக்கு புதிதாக அனுபவப்பட்டவர் அல்ல. எப்பொழுதும் ஆரம்பத்தில் இருந்தே உனக்கு பழக்கப்பட்டவர்தான். அவர் நிச்சயமாக உன்னுடன் தேடி வருவார். நீ உன் மனதில் உள்ள அனைத்தையும் வெளிப்படையாக பேசிவிடு. ஓம் முருகா.